எதையோ கட்டி மலை இழுக்கிற கதை தான் விஜயோட கதை. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் அர்ப்பணிப்போட வரதான் நான் நினைக்கல. அவருக்கு வந்து இப்போ தான் வந்து அதோடைய துவக்கம், அரசியலோட ஆரம்பகால அரிச்சுவடிகளை அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் இல்லைன்னா அண்ணாதுரை இல்லை, திமுக இல்லை, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு இது நிரூபிக்கப்பட்டது. பத்து ஆண்டுகள் அவர் உயிரிழந்த வரையில் ஆட்சி கட்டிலின் அருகில் கூட திமுகவால் வர முடியும்.
ஒரு கட்சியின் தலைவராக விஜய் அந்த மேடையில பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணவே இல்லை, பிரச்சனைகளை குறித்து பேசவே இல்லை.
அவருடைய பேச்சில் ஒரு அறிகுறி தென்பட்டது. நான் இன்னமும் களத்துக்கே போல, நான் மக்களிடம் போக ஆரம்பித்தால் உங்களால் தூங்க முடியாது என்று சொல்லுகிறார். பொதுவெளியில் பேசும்பொழுது தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை ஒரு முறை நீ பயன்படுத்தினால் கூட அதற்கு முன்பு ஒரு பத்தாண்டு நீ சேர்த்து வைத்த உன்னுடைய அத்தனை மரியாதையும் காற்றில் கரைந்து போகும். எதிர்கட்சிங்க ரெண்டு பேரும் கொலாப்ஸ். யார்? அண்ணா திமுக கொலாப்ஸ். அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல, பண்ணாலும் எடுபட மாட்டேன். பிஜேபி எது சொன்னாலும் எடுபடாது. அவங்களுக்கு நல்லா தெரியுது விஜய் ஜெயிப்பார், சிஎம் ஆவார்னா சொல்ல, ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டால எல்லாருக்குமே பெரிய அளவில் வந்து சேதாரம் இருக்குன்றாங்க.
பாதிப்பு.
விஜய் ஒன்றும் பெரிய தேவதூதன் கிடையாது. விஜய் வந்தால் தேனும் பாலும் ஒன்றும் ஓட போகிறது கிடையாது. இன்னும் சொல்ல போனால் தெளிவாக தெரியுது, இந்த கவர்மெண்ட்டோட மோசமான கவர்மெண்ட்டாக கூட இருக்கும் நிர்வாகம். பிடிக்கலங்க, கவர்மெண்ட்டை பிடிக்கலங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆன்டி கவர்மெண்ட் ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா எடப்பாடி பேசினா எடுப்படல. பிஜேபி சுத்தமாக அதுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு முடிந்த பிறகு இன்னும் வந்து ஒரு அதனுடைய தாக்கம் தனியில்லைன்னு சொல்லலாம். காரணம், பல கட்சியினர், எதிர்கட்சியினராக இருக்கட்டும், ஆளுங்கட்சியினராக இருக்கட்டும், அனைவரும் அவர் குறித்து பேச துவங்கி இருக்கிறாங்க. ஏன்னா அவர் பொதுவாக திமுக, அண்ணா திமுக அப்படின்னு பாஜக அப்படி எல்லா கட்சிகளையும் வந்து டச் பண்ணி பேசியிருக்கிறாரு. இன்னும் அந்த தாக்கம் தனியாம இருக்குது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
எல்லா கட்சிகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு என்பது தான் உண்மை தான். அவருக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இவங்களுக்கு இழக்கிறதுக்கு திமுக அண்ணா திமுக அதிகம். மற்ற சில கட்சிகளுக்கு நான் விசிகா நாம் தமிழருக்கெல்லாம் வாக்குகள் சதுரப்போகுதுன்ற கவலையும் அச்சமும் இருக்குது. பாத்தியதை இவங்களுக்கெல்லாம் தான். அவருக்கு ஒன்றும் இல்லை, அவருக்கு வந்து இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரொம்ப சுருக்கமாக சொல்கிறதுனா எதையோ கட்டி மலை இழுக்கிற கதை தான் விஜயோட கதை. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல் அர்ப்பணிப்போட வரதான் நான் நினைக்கல. அவருக்கு வந்து இப்போ தான் வந்து அதோடைய துவக்கம், அரசியலோட ஆரம்பகால அரிச்சுவடிகளை அவர் அறிந்து கொண்டிருக்கிறார். அவருடைய நோக்கம் நல்ல நோக்கமாக இருக்கலாம், நான் அதை ஏற்றுக்கிறேன். நான் யாரையும் இழிவுபடுத்த விரும்பலை. ஆனால் அவருடைய ஆதரவு கூட்டம் என்பது அவருக்கு ரசிகர்கள் என்பதை தாண்டி மக்கள்கிட்ட அவருக்கு தனக்கு ஆதரவு இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் பேசணும். அன்றைக்கி ஸ்பீச் வந்து அவர் தன் ரசிகர்கள் தான் தன்னோட ஆடியன்ஸுன்றது மாதிரி நினச்சிட்டு பேசியிருக்காரு. அதுதான் தவறு. இன்றைக்கி வந்து அவருக்கு கூட்டத்தை கூட்டுறது பார்க்குறதுக்கு மூணு லட்சமோ அஞ்சு லட்சமோ ஏழு லட்சமோ ஒரு எக்ஸ் லட்சம் வந்திருக்கலாம். ஆனால் தொலைக்காட்சிகள் முன்னாலேயும் மொபைல்லையும் அவரோட யூடியூப்பில் பார்த்தவங்க கோடான கோடி பேர்.
உண்மை உண்மை.
இன்றைக்கி வந்து தெற்காசியாலேயே ஆசியாலேயே வந்து ரொம்ப அதிகமான வியூவர்ஷிப் ப்ரோக்ராம் அவருக்கு தான் கடந்த வாரத்தில்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. பத்து கோடி பேர் அவருடைய பேச்சை கேட்டிருக்காங்க.
எஸ்,
ஒரு கோடி பேர் லைக் போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து தேர்தல் களத்தில் வாக்கு வங்கி அரசியலில் அருள் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று சொல்லுபவர்கள் ஒன்று அயோக்கியர்களாக இருக்க வேண்டும் அல்லது முட்டாள்களாக இருக்க வேண்டும். இதுக்கு some impact will be there. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவரை பார்க்கக்கூடிய, அவருடைய பேச்சை கேட்கக்கூடியவர்களில் நான் சொல்லுகிறேன், ஒரு ஐம்பது சதவீதம் வாக்குகளாக மாறினால் கூட அது திமுகவுக்கு பெரியதொரு தாக்கத்தை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும். இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய பாடம் அதுதான்.
இல்லை, நீங்க சொல்லுவீங்க இந்த மாதிரி நாலு முனை போட்டியா பிரிஞ்சதுன்னா தட் கண்டிப்பா வந்து திமுகவுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம்னு சொல்றீங்க.
எஸ்.
இப்போதைக்கு அவர் பேசுனதை வச்சு பார்க்கும்போது நாலு முனை போட்டியா தான் மாறக்கூடிய சொல் இருக்கிறதா மாதிரி கருது கருதுகோள் வருது. எதுக்கு திமுக பயப்படணும்?
இல்லை, இங்கே சிக்கல் என்னென்னா, நாலு முனை போட்டியில் இப்பயும் நான் சொல்கிறேன் திமுகவுக்கு சாதகம் அதிகம், நான் அதை மறுக்கவில்லை, இப்பயும் சொல்கிறேன். ஆனால் இதில் முரண்பாடு இருக்கிறதா நீங்கள் மேம்போக்கா பார்த்தா நினைக்கலாம். இதில் முரண்பாடு இல்லை. நாலு முனை போட்டியில் திமுக என்றைக்கும் வெற்றி பெற தான் வாய்ப்பு அதிகம். திமுகவோட இப்பொழுதைய கூட்டணி பிஜேபி, ஏடிஎம்கே, சீமான், விஜய் இவர்கள் நாலு பேரும் தனியாக நிற்கும் பொழுது விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகளால் திமுக கூட்டணிக்கு தான் வாய்ப்புகள் அதிகம்.
ம்
பட் பழைய நம்பர்ஸ் வராது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் போராட கடுமையாக வந்து களத்தில் போராட வேண்டியிருக்கும், வெற்றிக்கு போராட வேண்டியிருக்கும்.
வெற்றிக்கு ஓகே.
It's it's not going to be a cake walk. See, டிஎம்கேக்கு clear advantage நாலு முனை போட்டின்றது தான் மறுபடியும் நான் சொல்கிறேன், என்னுடைய கருத்து இன்றளவும் என்னுடைய கருத்து அதுதான். பட் ஸ்டில் இந்த நூற்றி பதினெட்டு is the magic mark, தனி மெஜாரிட்டி. இன்றைக்கி அவங்களுக்கு கிட்டத்தட்ட கூட்டணியெல்லாம் சேர்த்து அவங்க அவங்களுக்கு மட்டுமே அவங்க சின்னத்தில் நின்னவங்களெல்லாம் சேர்த்து நூற்றி முப்பத்தஞ்சு என்னமோ இருக்குது. I think numbers இவங்களுக்கு நூற்றி முப்பது ப்ளஸ் அஞ்சு நினைக்கிறேன், கொஞ்சம் கூட குறையா இருக்கலாம். மெஜாரிட்டியை விட பன்னெண்டு பதினஞ்சு சீட்டு கூடவே இருக்குது. பட் நீங்கள் திமுகவோட வரலாறு பூ பூரா பார்த்தீங்கன்னா கடந்த ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் பதினோரு பொது தேர்தல்களில் மூன்று முறை தான் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த மூன்று முறை வந்து ரெண்டு முறை தான் வந்து கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டி, ஒரு முறை மைனாரிட்டி திமுக கவர்மெண்ட்டு. அந்த மூன்று முறையிலுமே வந்து ரெண்டு முறை வெற்றி பெற்றதில் ஒரு முறை இரட்டை இலை என்ற சின்னம் இல்லாததால் வெற்றி பெற்றாங்க. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எண்பத்தி ஒம்போதில் தொண்ணூத்தாறு வந்து எப்பயுமே ஒரு ஆட் எலெக்ஷன். ஏன்னா தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதாவோட அலங்கோல ஆட்சி வரலாறுல வந்து கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அலங்கோல ஆட்சி. அதனால தான் ஜெயலலிதாவே தோத்தாங்க, நாலு சீட்டு தான் அதிமுக ஜெயிச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு வந்து தொண்ணூத்தாறு சீட்டு, மெஜாரிட்டிக்கு இருபத்தி ரெண்டு சீட்டு குறைவாக வந்து உக்காந்தாங்க. ஸோ ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளில் பதினோரு தேர்தல்களில் ரெண்டு தேர்தலாக அவங்க ஜெயிச்சிருக்காங்க. Back to back government zero. அண்ணாவோட மறைவுக்கு பிறகு back to back government zero. அண்ணாவோட மரணத்துக்கு முன்னாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தடவை தான் பேக் டு பேக் வந்திருக்காங்க. அந்த பாலிடிக்ஸே வேறு. ஏன்னா அப்போ இவ்வளவு கட்சிகள் கிடையாது.
எஸ்,
எம்ஜிஆர் கூட இருந்தார். அண்ணாதுரை சிஎம் ஆனதுக்கு எம்ஜிஆர் காரணம். எம்ஜிஆர் இல்லைன்னா அண்ணாதுரை சிஎம்மாக இருக்க முடியாது.
அறுபத்தேழு குண்டடிப்பட்ட ஃபோட்டோவை போட்டு தான்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மட்டும் இல்லை, அதுக்கு முன்னால் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலே சினிமாவில் அவர் திமுக செய்த பிரச்சாரம் தான் அண்ணாதுரையை கொண்டு வந்து சிஎம் உட்கார வச்சது. எம்ஜிஆர் இல்லைன்னா அண்ணாதுரை இல்லை, திமுக இல்லை. இதை ஞாபகம் வச்சுக்கோ. எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு இது நிரூபிக்கப்பட்டது. பத்து ஆண்டுகள் அவர் உயிரிழந்த வரையில் ஆட்சி கட்டிலின் அருகில் கூட திமுகவால் வர முடியல. அப்போ நீங்கள் வந்து கடந்த எதிர்காலத்தை கணிப்பதற்கு கடந்த காலத்தை ஓரளவாவது புரிந்து கொள்ள வேண்டும். பேக் டு பேக் கவர்மெண்ட் இவங்க வந்ததே கிடையாது. ஏன்னா வந்து ரெண்டாவது முறை மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ஹியூமன் சைக்காலஜி.
வரலாறு மாறும்ல.
இல்லை, நான் அது வரேன் அது வரேன் நான் மாறாதுன்னு நான் சொல்லலை. That's why I'm saying it's a probability theory தான். நான் வாய்ப்புகள் அதிகம் தான் சொல்கிறேன்.
Okay okay.
பத்து தடவை தோற்றுட்டு பதினோராவது தடவை ஜெயிக்கலாம். பத்து தடவை தோத்ததை வச்சு பதினோராவது முறையை வந்து நம்ம அப்படித்தான் போகணும்னு சொல்ல முடியாது.
ம் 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 ம்
பட் அப்படி போவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் என்று கண்டிப்பாக சொல்லலாம்.
ஓகே.
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டாவது முறை யாருக்கு மக்கள் ஓட்டு போடுவாங்க?
அப்படி எந்த கவர்மெண்ட்டுமே எனக்கு தெரிஞ்சு இல்லை. மோடி ஃபேக்டர் வேறு, அது வந்து மதம் பிடிச்சிருச்சு, எதிர்கட்சிகள் செதறி கிடக்குது, அதனால் வரக்கூடிய பிரச்சனை. இந்த ரெண்டாவது முறை வந்து ஓட்டு போட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கின்றதெல்லாம் அரிதினும் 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 அரிதான நிகழ்வு. கட்சிக்காரன் கீழே பண்ணுற அராஜகம், ஊழல் தலைவரிச்சான், அது மான்யூமெண்டல் கரப்ஷன். அதாவது வரலாறுல இல்லாத கரப்ஷன் இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஜெயலலிதாவோட ஊழல் ஆட்சியோட ஒப்பிடும்போது இப்போ இருக்க ஊழல் ஆட்சி அதை விட பல ஆயிரம் மடங்கு மோசமானது. என்ன ஒன்றா இன்றைக்கி மீடியா எழுதுச்சு, இன்றைக்கி மீடியா எழுதலை. ஈவன் ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கருணாநிதி கவர்மெண்ட்டில் கூட மீடியா எழுதுச்சு. மீடியா மொத்தமாக திமுக கிட்ட கொத்தடிமையாக இருக்கிறதால உண்மையை வெளியில் கொண்டு வர மாட்டேங்குது.
மேலே கோடி மீடியா, இங்கே டேடி மீடியா.
கோதி மீடியா காட்டு, இங்கே இதுவும் கோதி மீடியா தான். கோதி மீடியானா மோடி கோடின்னு இல்லை, கோதினா மடியில் உட்காந்துருக்குது.
எஸ்,
டெல்லியில் இருக்கிறதும் கோதி மீடியா, தமிழ்நாட்டில் இருக்கிறதும் கோதி மீடியா. ஒரு மீடியா இன்ஸ்டியூட்டாக ஆரம்பிக்கிறாங்க, அதை உள்ளே கவர் பண்ணுறதுக்கு மீடியா அலவுட் இல்லை. நல்ல கவனிங்க, இதுதான் தமிழ்நாட்டோட ஜனநாயக அற்புதம். ஒரு மீடியா ஸ்கூலை தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆரம்பிக்குது, நல்ல நோக்கம், பாராட்டக்குரிய நோக்கம், தரமான பத்திரிகையாளர்களை உருவாக்கணும்னு நீங்கள் கொண்டு வரீங்க, ஃபைன்.
ஓகே.
அதில் திராவிட திராவிட தத்துவங்களெல்லாம் நீங்கள் பேசி திராவிட சிசுக்களை உருவாக்குனீங்கன்னா கூட ஓகே, படிச்சு வர வரட்டும், ஒரு வரட்டும்.
ஏன்னா ஆசிரியர் வீரமணியே வந்து கலந்துக்கிறார் அதுல.
திராவிட சிசுக்களை உருவாக்குறீங்கன்னா கூட வந்து ஃபைன், ஏதோ ஒன்று குவாலிட்டி எஜுகேஷனை கொண்டு வரீங்க. அதுக்கு பிறகு அவன் புத்தி தெளிஞ்சு தன்னை காப்பாற்றி விட்டான், ஞானஸ்நானம் பெற்று அவன் வந்து இதுலேருந்து விடுபட்டுருவான் அவன். அது பிறகு நம்ம வந்து அவனை வந்து ஒரு விதமான ரொம்ப தேவைப்படின்னு எல்லோரையும் இல்லை டிவார்ம் பண்ணுற மாதிரி வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் மனநல சிகிச்சை உட்படுத்தி அவனை வந்து நம்ம நார்மலாக கொண்டு வந்துடலாம்.
ஓகே,
பட் அடிப்படை ஜா ஜேர்னலிசம் கற்றுக் கொடுக்குறாங்கன்ற அளவில் பாராட்டுக்கு ஒரே விஷயம். நல்லா கவனிங்க, உள்ள நம்முடைய எல்லா நண்பர்களும் பத்திரிகையாளர்களும் உள்ளே இருக்காங்க. ஆனால் அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு மீடியா not allowed.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாம், அந்த ஃபோட்டோ அவங்க எடுத்து கொடுத்த ஃபோட்டோ, கவர்மெண்ட் எடுத்து கொடுத்த photo. Media was not allowed to cover an event which is connected with the school inaugurated by the government to teach journalism.
Media. Why?
Why? அதுதான் திராவிட மாடல். இதை யாராவது கேட்டாங்களா? எவனாவது ஒருத்தன் இன்றைக்கி ஏதாவது பேப்பரில் பதிவு பண்ணானா, ஏதாவது ஒரு தொலைக்காட்சி அதை பேசிச்சா, ஏதாவது ஒரு ஜேர்னலிஸ்ட்டு ட்வீட் பண்ணாங்களா? நல்ல நோக்கம், மறுபடியும் சொல்கிறேன், நல்ல நோக்கம். ஜேர்னலிசம் ஸ்கூல் ஆரம்பிக்கிறீங்க, தமிழ்நாடு கவர்மெண்ட்டு, முக்கியமான பெரிய பத்திரிகையாளர்லாம் அங்கே இருக்காங்க, நல்லது. முதலமைச்சர் வருகிறார், துணை முதலமைச்சர் வருகிறார், தொடங்கி வைக்கிறீங்க. சில மூத்த முன்னணி பத்திரிகையாளர்கள் மட்டும் விருந்தினர்களாக உள்ளே கலந்துக்கிறாங்க. நல்லா கவனிங்க, அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு மீடியா வாஸ் not allowed. இந்த முரண்பாடு, இந்த கேலி கூத்து எங்கேயாவது நடக்குமா? அதை விட கூடுமா? அதை எவனுமே பதிவு பண்ணலை. இது இதுதான். இப்போ என்ன கேட்பான், டே அவனே பொத்தின்னு போகிறான், உனக்கு என்னடா மன்னிக்கணும். அதாவது வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்க நிலைமை வந்து ரொம்ப அபாயகரமான நிலைமை. டெல்லி கோதி மீடியானா தமிழ்நாடு கோதி மீடியா, இது யாருமே பேச மாட்டேன்றாங்க. இதுதான் ரொம்ப ஆபத்தானது. ஆகவே இந்த பேக்ரவுண்டில் தமிழ்நாடு அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொது சமூகத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதுவரை இல்லாத அளவுக்கு மீடியா தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்கள் காலடியில் உட்காந்துருக்கு. ஜெயலலிதாவோட தொண்ணூத்தொன்று தொண்ணூத்தாறு ஆட்சி காலத்தில் கூட இப்படி உட்காரல, எதிர்த்து கேட்டாங்க, கேஸ் போட்டாங்க, எல்லாம் பண்ணாங்க, கேட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், ஸ்டேட் கவர்மெண்ட் ஒரு ஜேர்னலிசம் ஸ்கூல் ஆரம்பிக்குது, சீஃப் மினிஸ்டர் அதை இனாகுரேட் பண்ணுறாரு, சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுங்க உள்ளே நிற்கிறாங்க ஆஸ் கெஸ்ட்டு. பட் அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு உள்ளுக்குள்ளே மீடியா வாஸ் not allowed. இந்த கேலி கூத்து எங்கேயாவது நடக்குமா? இதோட சம்மந்தப்பட்ட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், மீடியாவை வந்து நீங்கள் எப்பயுமே தடுக்கக்கூடாதுன்றதுக்கு இது பொருத்தமானதாக இருக்கும் நான் பதிவு பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு சன் டிவி ரிப்போர்ட்டரை கைது செய்ததை கண்டித்து தமிழ்நாடு சென்னையில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். கெஸ்ட் ஹவுஸ்லேருந்து செக்ரட்டேரியட் நோக்கி ஊர்வலம் போக முயற்சி செய்த பத்திரிகையாளர்கள் ஒரு நூற்றம்பது பேர் கைது செய்யப்பட்டு வெப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில் வைக்கப்பட்டார்கள். அன்று இரவு தான் கலைஞர் கைது, ஒரு தொடர்ச்சியான நடவடிக்கை. அப்போ அந்த ஈவெண்ட்டை வந்து அந்த பத்திரிகையாளர்களை நூற்றம்பது பேரை கைது பண்ணி வெப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சாங்க. சாயங்காலம் விடுதலை பண்ணிட்டாங்க. அப்போ இதில் வந்து நல்லா கவனிங்க, அந்த செய்தியாளர்கள் வந்து போராடி கைதாகிறாங்க பார்த்தீங்களா? அந்த கைது செய்யப்பட்ட பத்திரிகையாளர்களோட சேர்ந்து அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ண பத்திரிகையாளர் இருக்காங்க பாருங்க. ரெண்டு விஷயம். ஒன்று, பத்திரிகையாளர்கள் கைதாகிறாங்க, சன் டிவி ரிப்போர்ட்டர் விடுதலை பண்ணணும், அவங்க ஒரு நூற்றம்பது பேரை பஸ்ஸில் ஏற்றி அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
சரி, கவர்மெண்ட் ப்ரொசீஜர் ஃபைன், யாராக இருந்தாலும் சட்டம் தப்பினா அனுமதி இல்லாமல் தலைமைச் செயலகத்தை நோக்கி ஊர்வலம் போக முற்படுறாங்கன்னு கைது செஞ்சு கொண்டு போகிறாங்க.
சரி.
அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ண பத்திரிகையாளர்களை கைது பண்ணாங்க பண்ணாங்க
அதை எப்படி கைது பண்ண முடியும்? ஐயோ,
இது நடந்தது. அதுக்கு பிறகு அங்கே போய் செக்ரட்டரி இதில் போய் வெப்பேரி போலீஸ் ஸ்டேஷனில் போட்டு வச்சு பிரச்சனையாகி சண்டை போட்டு அதுக்கப்புறம் அவங்கள வெளியில் விட்டாங்க. இந்த விஷயம் அன்றைக்கி ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு போச்சு. ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுக்கு போய் ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா வந்து ஒரு விசாரணை கமிஷனை இங்கே சென்னைக்கு அனுப்புச்சு. அந்த கமிஷனு முன்னால் நான்லாம் அப்பியர் ஆகி சாட்சி சொல்லியிருக்கேன். ஏன்னா அதில் நான் கைது செய்யப்பட்டவங்கள நானும் ஒருத்தன்.
ஓகே.
இப்போ நம்ம நக்கீரன் பிரகாஷ் எல்லாரும் இருந்தாங்க, நக்கீரன் கோபால் எல்லாம் இருந்தாங்க.
ஓ ஓகே.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நாள் நடந்த இன்சிடென்ட் இது.
ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான்.
ஆ அப்போ வந்து அந்த ஜட்ஜு கேட்டார். யாரை கேட்டார்னு கேட்டிங்கன்னா அந்த கமிஷனர் அப்போ முத்துக்கருப்பனை கேட்டார். அவரை என்கொயரி கூப்பிட்டாங்க. முத்துக்கருப்பன், கிறிஸ்டோபர் நெல்சன் ஒருத்தர், ஜார்ஜ் இருந்தார் இப்போ ஜார்ஜ் அப்போ ஒரு டிசி, அவங்க எல்லாரையும் கூப்பிட்டார்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே.
அவர் ஜாயின்ட் கமிஷனர் அப்போ ஜார்ஜ். அவங்களெல்லாம் கூப்பிட்டு கேட்கும்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்காது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாங்கள்லாம் டெப்போஸ் பண்ணுறோம். அப்போ வந்து அவர் அந்த ஜட்ஜு, அவர் பேர் மறந்துச்சு, ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவிலேருந்து வந்து அந்த என்கொயரி கமிட்டி சேர்மன் கேட்டார். அவர் ரிட்டையர்ட் ஜட்ஜு அவர், நீ வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண பத்திரிகையாளர்களை அரெஸ்ட் பண்ண, சரி அது கரெக்ட், ஆனால் அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ண ப பத்திரிகையாளரை எப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்? இல்லை இல்லை நாங்கள் பண்ணவே இல்லைன்னு பல்ட்டி அடிச்சாங்க போலீஸ். அவர் கிரில் பண்ணார். அப்போ வந்து ஃபோட்டோலாம் காமிச்சாங்க, இது மாதிரி இவங்களையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. அப்புறம் அது ஒரு மாதிரி சா சார்ட் அவுட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது யாரும் இப்போ பெருசாக அதை கொண்டு போகல. ஏன்னா அந்த ப்ரெஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்டே ஒன்லி ரெக்கமெண்டேட்டரி நேச்சர், அதனால் அது இதுவாச்சு.
ம்
நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, பத்திரிகையாளர்கள் சம்மந்தப்பட்ட ஒரு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் அது போராட்டமாகி கைது செய்யப்படுறதா இருந்தாலும் அதை அதை கவர் பண்ணுறதுக்கு மீடியாவுக்கு உரிமை உண்டு. பத்திரிகையாளர்களுக்கான ஒரு மீடியா ஸ்கூலை ஒரு முதலமைச்சர் தொடங்கி வைக்கிறாருன்னா அதை கவர் பண்ணுறதுக்கு அதுவாது நெகட்டிவ் ஈவெண்ட், இது பாசிட்டிவ்.
Positive event.
இதை கவர் பண்ணுறதுக்கே உனக்கு அனுமதி இல்லைன்னா என்ன நடக்குது, என்ன கவர்மெண்ட் இது? இதை யாராவது ஒருத்தர் எழுதுனானா, இதை யாராவது ஒருத்தர் ட்வீட் போட்டாங்களா? யோசிச்சு பாருங்க, எங்கே நிற்குது இன்னைக்கு தமிழ்நாடு. இப்போ இந்த பேக்ரவுண்டில் தான் விஜயோட வருகையை நம்ம பார்க்கணும். இப்போ எங்கே கொண்டு வந்து நான் இதை நிறுத்துறேன்னா இதை பொருத்தம் இல்லாததான் நினைக்க வேணாம். இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் அருள், நான் எங்கே சொல்ல வரேன்னா, எதிர்கட்சிகள் கம்ப்ளீட் கொலாப்ஸ். நம்ம கடந்த வாரம் பேசணும், கோமா நிலையில் எதிர்கட்சிகள்னு.
ம்
மீடியா கம்ப்ளீட் நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே மீடியா கோதி மீடியா. கோதி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா. மீ கோதி மீடியானா மோடி கோடின்னு எதிர்கை எதுகை மோனை இல்லை, மடியில் உட்காந்துருக்க ஆட்சியாளர்களோட மடியில் உட்காந்துருக்க மீடியா.
எஸ்.
டெல்லியில் இருக்கிறதும் கோதி மீடியா, தமிழ்நாட்டில் இருக்கிறதும் கோதி மீடியா. ஒரு மீடியா, மறுபடியும் சொல்கிறாங்க, ஒரு மீடியா ஸ்கூலை ஸ்டேட் கவர்மெண்ட் இனாகுரேட் ஆரம்பிக்கிறாங்க, முதலமைச்சர் என்ன சீஃப் மினிஸ்டர் இனாகுரேட் பண்ணுறாரு. அந்த ஹாலுக்குள்ளே அந்த ஈவெண்ட்டை கவர் பண்ணுறதுக்கு மீடியா அலௌட் இல்லை. இந்த கேலி கூத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? இதில் கொடுமை என்னன்னா, அங்கே இருந்து அந்த மீடியா பர்சன்ஸ் குரல் எழுப்பியிருக்கணும். நான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் முத்துகருப்பன் கமிஷனாக இருக்கும்போது ஜெயலலிதா ஆட்சியில், கொடுங்கோல் ஆட்சியில் நூற்றம்பது பத்திரிகையாளர்களை கைது பண்ணும்போது பத்திரிகையாளர்களை கைது பண்ணதை பற்றி யாருமே கேட்கல, அதுவும் கடமை.
ம் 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 ம்
ஆனால் கைது செஞ்சதை கவர் பண்ண ரிப்போர்ட்டரை அரெஸ்ட் பண்ணுறத அப்போ கேள்வி கேட்டாங்க. இப்போ நீ என்ன பண்ணியிருக்கணும், ஏன் விடலைன்னு நாங்கள் கோஷம் போட்டிருக்கணும்ல, கேட்டிருக்கணும்ல, ஒருத்தனுமே கேட்கல. சரி, அவங்களாவது புது பசங்க யாராவது வந்து அதை ட்வீட் போட்டிருக்கணும்ல, யாராவது வந்து அதை பற்றி பேசியிருக்கணும்ல. இன்றைக்கி எந்த பத்திரிக்கையிலையாவது அது கவர் ஆயிருக்கா? இந்துல, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, எக்ஸ்பிரஸ், ஏதாவது பத்திரிக்கையில் கவர் ஆயிருக்காது. நான் சொல்கிறது புரியுதுல்ல? நான் இந்த விஷயத்தை இங்கே பொருத்தம் இல்லாததை நேயர்கள் நினைக்க வேண்டாம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருப்பது என்பது வந்து ஒரு அசாதாரணமான சூழ்நிலை. ஆட்சியாளர்களுக்கு வெண்சாமரம் வீசிக்கொண்டு ஊடகங்கள் இருக்கின்றன. இந்த இடத்துல எவ்வளோ பெரிய தவறுகள் நடந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் Modi Modi Modi, R S S R S S R S S, B J P B J P B J P, மதவாதம் மதவாதம் மதவாதம், சமூக நீதி சமூக நீதி சமூக நீதி, கீழடி கீழடி கீழடி, ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம், பாசிச பாஜக பாசிச பாஜக பாசிச பாஜக, இதுலேயே வண்டியை ஓட்டுறாங்க. இங்கே மாநிலத்தில் பல விஷயங்கள் நாரி கிடக்குது.
இல்லையா? ஆனா இதே ஊடகங்கள் தானே வந்து ஊடகங்கள் தானே வந்து விஜயினுடைய விஷயத்தை கவர் பண்றாங்க, விஜயை பத்தி பேசுறாங்க. ஏன் விஜய் எதிர்த்து கூட கொஞ்சம் மலினமா பேசக்கூடிய போக்கு கூட அதிகரிச்சிருக்குதுன்னும் போது
இல்லை இல்லை இது ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. விஜய்க்கான கவரேஜ் என்பது மார்க்கெட் சம்மந்தப்பட்டது. இன்றைக்கி விஜய்க்கு காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் விஜய் புறப்பட்டாரு, போனார், தூங்கினாரு, தும்முனா கூட நியூஸ் போகிறோன்னா அது மார்க்கெட் சம்மந்தப்பட்டது. அது வந்து வேறு டாபிக்.
ஓகே
அது சரியா தப்பா ஃபைன், அது வேறு விஷயம், நான் ஒத்துக்கிறேன்.
ஓகே
அது வந்து மார்க்கெட் எல்லா டிவியும் ஏன் சன் டிவியே போடுறான்? அப்புறம் நான் வந்து திமுக குடும்பத்தால் நடத்தப்படுற சன் டிவி எதுக்கு விஜய்க்கு அவ்வளோ கவரேஜ் கொடுக்கணும்? அங்கே காசு தானே, த தப்பு தானே உனக்கு, எக்ஸப்ட் கலைஞர் டிவி எல்லாம் தானே போடுறான். அப்போ அதையும் இதையும் நீங்கள் ஒப்பிடாதீங்க. இது வந்து மீடியா தன்னுடைய சுய மரியாதையை, தன்னுடைய சுய தர்மத்தை, தன்னோட ஆன்மாவை இழந்து நிற்குது தமிழ்நாட்டில்.
கரெக்டு சார். நீங்க ம்
மோடி எதிர்ப்பு என்ற ஒற்றை காரணத்தில் திமுக தான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கு. திமுக அரசு செய்யக்கூடிய அப்பட்டமான தவறுகளை, நினைத்து கூட பார்க்க முடியாத தவறுகளை மீடியா வந்து அப்படியே பூசி மெழுகுது, கண்டும் காணாமல் மேலே கடந்து செல்கிறது.
நீங்க சொல்லக்கூடிய இந்த இஷ்யூஸ், இந்த பிரச்சனைகள், ஏன் மீடியா இஷ்யூ கூட இருக்கட்டுமே, ஒரு கட்சியின் தலைவராக விஜய் அந்த மேடையில பல விஷயங்களை அட்ரஸ் பண்ணவே இல்லை, பிரச்சனைகளை குறித்து பேசவே இல்லை, தீர்வுகளை குறித்து சொல்லவே இல்லை. அப்படின்னும் போது விஜய் மேல எப்படி நம்பிக்கை வரும்? அந்த விஜயனுடைய இந்த விவகாரங்கள் பேசாத விஜய்க்கு எப்படி மக்கள் ஓட்டு போடுவாங்க சார்?
இல்லை, நீங்கள் அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு போகிறீங்க. கோல் போஸ்ட் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போகிறோம்.
எஸ், இந்த விஜயோட இதுக்கு நான் வந்து வரேன்.
ஆமாம், அது வந்து விஜய் வந்து சர்வநோக நிவாரணம் கிடையாது. இப்போ வந்து காசா பிரச்சனைக்கு விஜய் என்ன தீர்வு சொல்ல போகிறார், காஷ்மீர் பிரச்சனை பற்றி விஜயோட கருத்து என்ன? இருங்க, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டியில் வந்து இன்னைக்கு வந்து மோடி வந்து நாங்கள் அதை ரத்து செய்கிறோம்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து நேற்று வெள்ளை எச்சரிக்கை இந்தியா மனிதாபிமான முறையில் கொடுத்திருக்கிறது. இது மோடி அரசின் இரட்டை நிலைப்பாடு இல்லையா என்று விஜய் ஏன் இதுவரை கருத்து தெரிவிக்கவில்லை? அப்புறம் வந்து ஹைட்ரோ கார்பனை பற்றி இருபது இடங்களில் நோண்டலாம்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் அனுமதி கொடுக்கலன்னு அப்படியே தமிழ்நாடு கவர்மெண்ட் பல்ட்டி அடிக்குது. இதை பற்றி விஜய் என்ன சொல்லுகிறார்? இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம வந்து உக்ரைன் வாரில் வந்து புட்டினும் ட்ரம்ப்பும் பேசிய பேச்சுவார்த்தைகளுக்கு பிந்தைய நிலைமை குறித்து விஜயுடைய கருத்து என்ன? இப்போ டாரிஃப் வந்து இப்போ நாளையோட முடிய போயாச்சு. இன்னும் ரெண்டு நாளில் வந்து அமெரிக்கா கொடுத்துருக்கக்கூடிய கெடு முடிய போகும்போது இந்தியாவின் எக்ஸ்போர்ட்ஸ், இந்தியாவின் ஏற்றுமதிகளை வந்து அது எப்படி பாதிக்க போகுது, இந்திய பொருளாதாரத்தின் மீதான அதனுடைய தாக்குதல் என்ன, அப்புறம் ஜிஎஸ்டியில் வந்து ரெண்டு டாரிஃப் ரெண்டு ஸ்லாப் தான் இனிமேல் கொண்டு வர போகிறாங்க, இது குறித்து விஜய் ஏதாவது கருத்து தெரிவிப்பாரா? இப்படி ஒரு ஓராயிரம் கேள்விகளை அடுக்கலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, அவர் அடிப்படையில் ஒரு சினிமாக்காரர், இப்போ தான் அரசியல் வந்திருக்கார். ரெண்டு விஷயம். ஒன்று, அவர் பேசியது பற்றி உங்களுடைய கருத்து, பேசாதது பற்றி உங்களுடைய விமர்சனம். பேசாதது ஓகே, அவர் சில விஷயங்களை தொட்டு இருக்கலாம் என்று தான் தோன்றுகிறது. ஆனால் நீங்கள் வந்து முதன்முறையாக அரசியலுக்கு வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, இது ரெண்டாவது கூட்டம். எல்லா பிரச்சனைகளுக்கும் போய் சர்வரோக நிவாரணியாக கேட்காதீங்க. வரும் நாட்களில் அவருடைய தவறுகள் திருத்திக் கொள்ளப்படலாம். பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பேசுனதை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கேட்கும்போது பேசாததை பற்றின லிஸ்ட்டை கொண்டு வந்து முன்னால் வைக்கிறீங்கல்ல, அதுதான் வந்து டிஸ்டர்பிங்காக இருக்குது. விஜய் இன்னைக்கு தமிழ்நாட்டில் தாராளமாக எதிர்பார்க்கலாம், தாராளமாக எதிர்பார்க்கலாம், தப்பு ஒன்றுமே கிடையாது, தாராளமாக எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்க கூடாதா? இல்லை எதிர்பார்க்கவே கூடாதுன்றீங்களா?
அதில் என்ன தப்பு என்ன இருக்குது? இப்போ என்ன சிக்கல்னா அருள், அக்ரஸிவ் அப்போசிஷன் தமிழ்நாட்டில் இருந்ததுன்னா விஜய் பற்றி இவ்வளோ தூரம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. அவர் முதலமைச்சரை பெயர் சொல்லி அழைக்கிறார், அங்கிள் ஸ்டாலின் என்கிறார், கபடதாரி என்கிறார். இதெல்லாம் சொல்லும்போது அங்கே எழுவக்கூடிய கரவொலியும் கோடானுகோடி மக்கள் தொலைக்காட்சியில் பார்ப்பவர்கள் முகங்களில் மலரக்கூடிய புன்னகையும் யாராவது வந்து இன்றைக்கு ஆட்சியாளர்களை கேள்வி கேட்க மாட்டார்களா என்ற ஒரு உள்ளிருக்கக்கூடிய ஆதங்கத்தை காட்டுகிறது. அவர் பேசுனதில் எதுவுமே அன்பார்லிமெண்ட்ரி கிடையாது, இதெல்லாம் political ஜார்கன்.
இல்லை, அது எதிர்வினை நீங்க பாத்தீங்களா?
இதெல்லாம்
அவருடைய பர்சனலை நோக்கி கூட இப்ப நகர்ந்துருக்குது சார்.
இல்லை, அது இல்லைங்க, இல்லை இல்லை அதாங்க அறிவாலய அல்சேஷனிடமிருந்து நீங்கள் வேறு பதில்களை எதிர்பார்க்க முடியாது.
அங்கிள்னு சொல்லி ஆன்டின்னு சொல்லுவோன்னு பேசுறாங்க.
அதாவது வந்து நன்றாக வளர்க்கப்படுகிற வெளிநாடுகளிலிருந்து உணவு வகைகளை வாங்கி அவற்றுக்கு போட்டு வளர்க்கிறார்கள் அறிவாலய அல்சேஷன்கள். ஒரு நூறு அறிவாலய அல்சேஷன்கள் இருக்கிறது. அவர்கள் வந்து தங்களுடைய விசுவாசத்தை, ராஜ விசுவாசத்தை காட்பதற்கு அந்த அறிவாலய அல்சேஷன்கள் வந்து இந்த மாதிரியான சிக்கல்களை திமுகவுக்கு வரும்பொழுது அல்லது வந்ததாக இவர்கள் கருதும் பொழுது வாலாட்டி கொண்டு இவர்கள் வந்து அப்படித்தான் வந்து தங்களுடைய எதிர்வினையை ஆற்றுவார்கள். மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் நம்ம அதை பற்றி, அந்த எதிர்வினையை பற்றி நாம் பேசுவது கூட வந்து நம்முடைய நேரத்தை விரயமாக்கக்கூடியது. அறிவாலய அல்சேஷன்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ஒழுங்காக செய்கின்றன. அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். கலெக்டிவ் சைக்காலஜினா என்னன்னு தெரியாமல் திமுக செய்து கொண்டிருக்கக்கூடிய தவறு இது. பொதுவெளியில் பேசும்பொழுது தரம் தாழ்ந்த ஒரு வார்த்தையை ஒரு முறை நீ பயன்படுத்தினால் கூட அதற்கு முன்பு ஒரு பத்தாண்டு நீ சேர்த்து வைத்த உன்னுடைய அத்தனை மரியாதையும் காற்றில் கரைந்து போகும். இந்த குறைந்தபட்ச அடிப்படை உண்மை கூட தெரியாமல் இன்றைக்கு அவர்கள் ஏவல் நாய்களை, திமுகவின் தொங்கு சதைகளை வளர்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள். அது அவர்களுடைய பிரச்சனை, நம்ம அதை பற்றி கவலைப்பட வேணாம். இன்றைக்கி வந்து விஜய்க்கான எதிர்வினையை பற்றி நம்ம பேச வேணாம். விஜயோட பேச்சில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை பார்த்தீங்கன்னா, நிறைகள் ஓரளவு இருக்கின்றன, குறைகள் இருக்கின்றன, நான் மறுக்கவில்லை. அடுத்த ஸ்டேஜுக்கு அவர் போகணும். இப்போ வாட் நெக்ஸ்ட்ன்றதான் அவர்களை நம்ம பேச வேண்டியது. இதெல்லாம் பத்தாது. அடுத்த ஆடிக்கு ஒரு தூரம், அமாவாசைக்கு ஒரு தூரம் பொதுவெளிக்கு வருது. இப்போ முதல் பொதுக்கூட்டத்துக்கும் ரெண்டாவது பொதுக்கூட்டத்துக்கும் மாநாட்டுக்கும் இடையில ஒன்பது மாதங்கள் இருந்தது. இந்த ஒன்பது மாதங்கள் அவர் செய்த அரசியல் திருப்திகரமானதாக இல்லை. மூணு தடவை தான் வெளியில் வந்தார். ப பரந்தூருக்கு வந்தார், கஸ்டோடியல் டெத்துக்கு வந்தார், விகடன் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாக்கு வந்தார். மற்றபடி எதுக்குமே வரல அவர். இன்னும் அதிகமாக அவர் மக்களுடன் கலந்து பழக வேண்டும். அவருடைய பேச்சில் ஒரு அறிகுறி தென்பட்டது. நான் இன்னமும் களத்துக்கே போல, நான் மக்களிடம் போக ஆரம்பித்தால் உங்களால் தூங்க முடியாது என்று சொல்லுகிறார். நான் கேள்விப்படுவது அவர் தமிழகம் முழுவதும் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார். நடைபயணமாக
உங்களால தூங்க முடியாதுன்னா அது திமுகவால தூங்க முடியாதா, இல்ல யாரால தூங்க முடியாது?
திமுக திமுகவால் திமுகவால் தூங்க முடியாது. அவர் தெளிவாக தன்னுடைய எதிரியை வரையறுத்திருக்கார். திமுக தான் எப்பயுமே ஒரு போர்க்களத்தில் உன் எதிரியை ஃபிக்ஸ் பண்ணணும். நடக்க போது அசம்பிளி எலெக்ஷனுங்க, எதிரி திமுக தான், மோடியா எதிரி இல்லை.
பட் இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க திரு எஸ்பி வேலுமணி சொல்லியிருக்கிறார், எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேச வந்து இவருக்கு தகுதி கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பிஜேபியில் இருக்க சரத்குமார் சொல்றாரு, ஏன்பா நீ வந்து மிஸ்டர் மோடிங்கிறிய, கொடநாட்டில் நீ வந்து தெருவில் நின்று கையெடுத்து கும்பிட்டிய மிஸ்ஸஸ் ஜெயலலிதா அப்படின்னு நான் கூப்பிட்டேன் அப்படின்னு கேட்கிறாரு. பிஜேபி அதிமுக கிட்ட இருந்து எதிர்வினைகள் வர ஆரம்பிச்சிருச்சு, சமாளிக்க முடியுமா விஜயால?
இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை விஜய்க்கு, இழக்கிறதுக்கு இவங்களுக்கு தான் எல்லாம் இருக்குது. விஜய் தங்களுடன் கூட்டணி வரமாட்டாரா என்று அனுதினமும் ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் விஜயின் உரையை பற்றி பேசுவதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் இல்லை. திமுக பேசட்டும், ஏங்குறாங்க, திமுக பேசட்டும், ஏன்னா நேரடி எதிரி.
ஏங்குறாங்க.
விஜயை பற்றி திமுக எவ்வளோ வேணால் பேசட்டும், திமுகவோட தொங்கு சதைகள் எவ்வளோ வேணால் பேசட்டும், அறிவாளி அல்சேஷன்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் பாய்ந்து குதிரட்டும், அது பற்றி நமக்கு கவலை இல்லை, அது நியாயம், அவங்க வேலை அது.
ம்
அதிமுகவும் பிஜேபியும் விஜய் பற்றி பேசக்கூடாது. நாலு மாதம் ஏப்ரல் பதினொன்று கூட்டணியை அறிவித்த பிறகு இந்தியாவில் பதினேழு மாநிலங்களிலும் ஆட்சியில் இருக்கக்கூடிய, இந்தியாவை மூன்றாவது முறையாக ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய மிக வலுவான ஒரு கட்சி, முப்பத்தேழு சதவீத வாக்குகளை பெற்றிருக்கக்கூடிய கட்சி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தன்னுடைய ஐம்பத்தி மூன்று ஆண்டுகால ஆயுளில் முப்பது ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆண்ட ஒரு கட்சி அதிமுக. இந்த ரெண்டு கட்சியும் ஒன்று சேர்ந்தும் கூட்டணிக்கு ஒருத்தம் கூட வரல. கடைவிரித்தேன் கொள்வார் இல்லை என்பதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும் அமித்ஷாவுக்கும் இன்ன பிற இத்தியாதிகளுக்குமான இன்றைய நிலைமை. ஒரு கட்சி, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட அவங்க கூட்டணிக்கு வரல. இந்த நிலைமையில விஜய்க்கு அவர்கள் விடுத்த அழைப்புகள் எவ்வளவு என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இன்னைக்கு சிச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. நான் தான் சொல்கிறேன், விஜயை திமுக திமுகவோட தொங்கு சதைகள், அறிவாளி அல்சேஷன்கள் எவ்வளோ வேண்டுமானாலும் பாய்ந்து குதிரட்டும், அது அவருடைய வேலை. எஸ்பி வேலுமணியும் அப்புறம் இன்னொருத்தரை பற்றி சொன்னீங்க, அவர் தேவையில்லை, நம்ம அவர் அவர் யாருன்றது எல்லாருக்கும் இருக்கட்டும்.
பாஜக பொறுப்புலாம் கொடுத்துருக்காங்க சார்.
அவர் அவர் வந்து அவருக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லுவதும் அவரோட அவர் சொன்னதை வச்சு நீங்கள் கேள்விகள் கேட்பதும் மன்னிக்கணும், தவறாக நினைக்க வேண்டாம். அருள், உங்கள் தரத்தை, உங்கள் சேனலுடைய தரத்தை, சிட்டி ஃபாக்ஸின் தரத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ளாதீர்கள். அவ்வளவுதான், வெளிப்படையாக தான் சொல்லுவேன்.
இல்ல அவரு ஓகே புரிஞ்சுக்கிறேன் சார். அவரு ஆன்டி பிஜேபியும் பேசுறாரு. எம்ஜிஆரோட வாக்குகளை பெறணும் அப்படிங்கிறதுக்காக அண்ணா எம்ஜிஆரோட போட்டோவை வச்சு நீங்களும் அதிருப்தியில் இருக்கிறீங்க அப்படிங்கிறாருன்னா எப்படி ரியாக்ட் பண்ணாம இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், சில நேரங்களில் நீ கடந்து போகணும். சரி, அவர் எம்ஜிஆர் படத்தை போடக்கூடாதுன்னு கோர்ட்டில் கேஸ் போட உனக்கு தில் இருக்கா? பிரச்சனையை அங்கே கொண்டு போயேன். அன்றைக்கி காலையில் கூட எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, கடினமான எதிர்வினை வரும் என்று எதிர்பார்க்கப்பட்ட பொழுது, ஏன்னா முதல் நாள் நைட்டே அங்கே வந்து எம்ஜிஆர் படத்தையும் அண்ணா படத்தையும் வச்சுட்டாங்க. மறுநாள் வழக்கமாக இந்த மாதிரி இருக்கும்போது எம்ஜிஆர் படத்தை உபயோகப்படுத்த யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை, சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்னா தலைவர்கள் ஒரு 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 விதமான ஒரு நாம்கி ஆவாஸ் ஒரு அறிக்கை விடுவாங்க, ஒரு சீனை போடுவாங்க.
நமக்கு அவசியம் ஒரு அறிக்கை விடுவாங்க.
ஒன்றுமே இல்லை, எடப்பாடி கடந்து போகிறார். புதியதாக கட்சி ஆரம்பிப்பவர்கள் கூட எம்ஜிஆர் பெயரை சொல்லித்தான் ஆரம்பிக்க வேண்டியிருக்கிறதுன்னு அப்படியே மெல்லிய மயில் இறகால வருடி கொடுத்துட்டு போகிறார். இதெல்லாம் ஏன் தம்பி, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, ஆனால் எங்கள் கூட வந்துரு.
வந்தா என்ன சார் ஆகும்?
வந்தால் தமிழ்நாடு இரநூறு சீட் அடிப்பாங்க இந்த அலைன்ஸ்.
இந்த அலையன்ஸ் இருநூறு சீட் திமுக வாஷ் அவுட் ஆகுது சார்.
இரநூறு சீட்டு வாஷ் அவுட்டு. தனியாக நாலு பேர் நின்னா திமுக ஜெயிச்சிடும், தனியாக கூட்டணி ஜெயிச்சிடும்.
ஓகே,
திமுக நூற்றி பதினெட்டு வருதோ இல்லையோ, வரலாம் வராமல் போகலாம், ஆனால் ஆட்சியை தக்க வச்சிட்டோம், கூட்டணி தக்க வச்சிட்டோம், one eighteen plus. But Vijay போய் ஏடிஎம்கே பிஜேபி அது கண்டிப்பாக அந்த அலைன்ஸ் பிரியாது. அந்த அலைன்ஸில் விஜய் சேர்ந்தாருன்னா ஃபினிஷ்டு, நூற்றி ஐம்பது ப்ளஸ் எழுதுங்க.
பட் விஜயுடைய எதிர்காலம் அதாவது பாதிப்பாகுமா?
அது எல்லாத்துலேயும் ஒரே நேரத்தில் ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? ஆட்சி ஆகுன்றீங்க, விஜய் எதிர்காலம், விஜய் மகனோட எதிர்காலம், விஜய் அப்பா அம்மாவுக்கு நாளைக்கு என்ன, அவங்க ஆயுள் காலத்தில் முதியோர் இல்லத்துக்கு போவாங்களா, தனியாக இருப்பாங்களா, விஜய் மகன் என்ன பண்ணுறாரு, விஜய் மனைவி லண்டனில் இருக்காங்களா, உங்களுக்கு ஏங்க சம்மந்தம் இல்லாத பிரச்சனை? நீங்கள் கவலைப்பட வேண்டியது தமிழக அரசியலை பற்றி. இதை கேட்டால் அதுக்கு போகிறீங்க, அதை கேட்டால் அடுத்து போகிறீங்க, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப்
அப்ப விஜய் இந்த அலையன்ஸுக்கு ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட்ல இருக்கும்போது வந்தாலுமே கூட ஜெயிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். கொஞ்சம் ஓட்டு குறையும், ஆனால் ஜெயிச்சிருவாங்க. அதில் மைனாரிட்டிஸ் ஓட்டு கொஞ்சம் திமுக போகும், அதை நம்ம மறுக்கல.
ஓகே,
ஆனால் இன்ன பிறருடைய வாக்குகள் வந்து இந்த அலையன்ஸ்க்கு வரும். சார், ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸ்க்கு விஜய் வந்தார்னா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், ஆட்சி மாற்றம் உறுதி, ஸ்வீப், அதாவது வந்து லேண்ட்ஸ்லைடு வெற்றின்னுவாங்க. நூற்றி ஐம்பது சீட்டு குறையாம அந்த அலையன்ஸ் அடிக்கும். அதாவது வந்து நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கான வெற்றி அந்த அலையன்ஸ் பெறும். கீழே அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. இது முழுக்க முழுக்க விளம்பர மாடலில் ஓடிக்கிட்டு இருக்க அரசும் எதிர்கட்சி கொலாப்ஸ், எதிர்கட்சிங்க கொலாப்ஸ். ஏங்க இன்றைக்கி விஜய்க்கு இவ்வளோ கூட்டம் வருது? அஞ்சு லட்சம் பேரோ ஏழு லட்சம் பேர், எக்ஸ் லட்சம் வரான். அன்றைக்கி ஒரு கோடி பேர், ப சில கோடி பேர் அன்றைக்கி டிவியில் உட்காந்து பார்த்துருக்கான். பத்து கோடி பேர் பார்த்தான்னு புள்ளி விவரம் சொல்லுது, ஒரு கோடி பேர் லைக் பண்ணான்னு புள்ளி விவரம் சொல்லுது. இது எல்லாமே வந்து ஃபேக்ட், எதுவுமே யாருமே மேனிப்புலேட் பண்ண முடியாது. ஏன் பண்ண ஏங்க இது வருது யோசிச்சு பாருங்க. எதிர்கட்சிங்க ரெண்டு பேரும் கொலாப்ஸ். யார்? அதிமுக கொலாப்ஸ். அவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியல, பண்ணாலும் எடுபட மாட்டேன். பிஜேபி எது சொன்னாலும் எடுபடாது. சீமான் ஓரளவுக்கு பேசுகிறாரு, ஆனால் என்ன ப்ராப்ளம்னா அவரோட சர்க்கிள் லிமிட்டெடு, அதனால் அதை தாண்டி போகல. அப்போ புதுசாக ஒரு பிளேயர் வரும்பொழுது அவர் எந்த பேகேஜும் இல்லை, அவரை எல்லாரும் விரும்பி பார்க்குறான்.
ஏற்கனவே இருக்கிற சினிமா கவர்ச்சியும் இருக்கு,
எல்லா இருக்கு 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 ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸ். எல்லா பிரச்சனைக்கும் விஜய் தீர்வு கொடுப்பாருன்னு யாருமே சொல்ல, இன்னும் சொல்ல போனால் அவருடைய நிர்வாகம் நல்லா இருக்குன்னு கூட சொல்லலை. அவர் ஓட்டு போடுவோம்னு சொல்கிறவன் திமுகவை விட கூட மோசமாக அவருடைய நிர்வாகம் இருக்க தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா இவங்களாலே ஆள முடியலன்னா அவரால் எப்படி வா ஆள முடியும்னு வெளிப்படையாக பசங்க பேசுகிறாங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? ஓட்டு போடுவோன்றாங்க. பத்து பேரை கேட்டிங்கன்னா இன்னைக்கு ஒம்பது பேர் ஓட்டு போடுவோன்றான் விஜய்க்கு. திமுக, அண்ணா திமுக குறிப்பாக இந்த ரெண்டு கட்சிகளில், அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கட்சிகளில் சீமான் ஆகட்டும் விஜய் ஆகட்டும், தனிப்பு சீமான் ஆகட்டும் திரும்ப ஆகட்டும், தனிப்பட்ட முறையில் தலைவர்கள்ட்ட பேசுனீங்கன்னா அவர்கள் மிகவும் மிகவும் மனம் சஞ்சலத்துக்கு ஆளாகி இருக்கிறார்கள், கலங்கி இருக்கிறார்கள். என்ன ஆக போகுதுன்னே தெரியல. எனக்கு யார் ஜெயிக்கிற வாய்ப்பு உள்ளவங்க, ஜெயிக்கிற வாய்ப்புள்ள எல்லாருமே தனிப்பட்ட முறையில் திமுக அண்ணா திமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், எம்எல்ஏக்கள், விவரமறிந்த தொண்டர்கள் கிட்ட பேசினீங்கன்னா விஜய் வந்து ஃபேக்டர் ஒரு பெரிய சேலஞ்சு, ஒரு பெரிய டேஞ்சரு, ஒரு பெரிய பிரச்சனை, தலைவலி எங்களுக்கு உருவாயிருக்குன்றாங்க. அவங்களுக்கு நல்லா தெரியுது விஜய் ஜெயிப்பார், சிஎம் ஆவார்னா சொல்ல, ஆனால் அவர் உடைக்கிற ஓட்டால எல்லாருக்குமே பெரிய அளவில் வந்து சேதாரம் இருக்குன்றாங்க.
பாதிப்பு.
பெரிய அளவில் சேதாரம் இருக்குன்றதை விவரம் அறிந்தவர்கள் அத்தனை பேரும் ஒத்துக்கிறாங்க. வெளியில் வேணால் இவங்க நடிக்கலாம். ஸோ இதுதான் இது இது is call disruptive force. இதை வந்து கெடுக்கிறாரு. மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேன், கெடுக்க ஆ இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ அவருக்கு வந்து மைனாரிட்டிஸ் ஓட்டெல்லாம் நிறையா போகுதுங்க.
பட் சேர்ந்தாருன்னா
அன்னைக்கு வந்து ஒரு தகவல் மதுரை மதுரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளிலையும் தென் மாவட்டங்களையும் நான் கேள்விப்பட்டேன். சில சர்ச்சஸ் முன்னால் வந்து பெரிய ஸ்க்ரீனை வச்சு அவரோட ஸ்பீச்சஸை ஓட விடுறாங்க.
ஓ,
இந்த கிறிஸ்டியன் ஃபேக்டர் அவருக்கு ஒர்க் அவுட் ஆகுது
ஏன்னா பிஷப் சொல்றது தான் வந்து ஓட்டு போடுவாங்க கிறிஸ்டியன்ஸ்.
நிறையா பிஷப். ஆமாம், கிறிஸ்டியன் ஃபேக்டர் அவருக்கு இப்போ ஒர்க் அவுட் ஆகுது.
ஆமா, ஓகே.
பட் அவர் இந்த அலையன்ஸுக்கு போனார்னா அந்த ஃபேக்டர் அடிப்படும். பட் மைனாரிட்டிஸ் ஓட்டுன்றது இப்போ அவர் தனியாக நின்னாருன்னா டிஎம்கேக்கு போகிற மைனாரிட்டிஸ் ஓட்டில் ஒரு பெரிய டென்ட் வரும், திமுக ஆபத்து. அவர் ஏடிஎம்கே பிஜேபியோட போனார்னா மைனாரிட்டிஸ் ஓட்டில் கணிசமான வாக்கை இழப்பார்.
ம்.
பட் அதர் ஓட்ஸ் கன்சல்டேட் ஆகும்.
இல்ல அவருக்கு வர்றது என்ன அவருடைய ஸ்டாண்டை பார்த்தா வருதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது ரொம்ப கொச்சையான மதிப்பீடு. வெறும் அவரை பார்க்க மட்டும்தான் வரான், அந்த ரேம்பில் கிரீஸ் தடவுறான், கிரீஸை மீறி கையை மீறி ஏறி போய் க காலை உடச்சிக்கிறான். ரெண்டு பேரை தூக்கி அந்த பவுன்சர்ஸ் போட்டாங்க, ஒருத்தனை காலை உடஞ்சிச்சுன்னு கத்தி நடக்கிறானுங்கல்ல.
ஆமா,
அந்த க்ரௌடு மட்டும் இல்லை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க.
அதாவது ரசிகர்கள் கிரௌடு மட்டும் இல்லைன்றீங்க.
அந்த சத்தியமாக இல்லை, ரசிகர் க்ரௌடு மட்டும் பத்து கோடி பேர் இப்போ எப்படி பார்ப்போம்? அதாவது திமுக அண்ணா திமுகவை பிடிக்காத விஜய் ஒன்றும் பெரிய தேவதூதன் கிடையாது. விஜய் வந்தால் தேனும் பாலும் ஒன்றும் ஓட போகிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தெளிவாக தெரியுது, இந்த கவர்மெண்ட்டோட மோசமான கவர்மெண்ட்டாக கூட இருக்கும் நிர்வாகம். ஆனால் விஜய் வரட்டும், ஒரு மாற்றம் வரட்டும், இவங்க ரெண்டு பேரும் ஒழியட்டும், திமுக அண்ணா திமுக ஒழியணும். இந்த ரெண்டு பேரும் அஞ்சு பேரும் வரக்கூடிய சாம்பல்லேருந்து புதுசாக சக்தி வரட்டும் நினைக்கக்கூடியவங்க பல காலமாக தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு முறையும் அவர்கள் ஏமாற்றப்பட்டார்கள். தொண்ணூற்றி எண்பத்தி ஒம்பது தொண்ணூத்தொன்னில் மூப்பனாரால் ஏமாற்றப்பட்டார்கள். அதன் பிறகு வந்து விஜயகாந்தால் ஏமாற்றப்பட்டார்கள். இன்றைக்கி வந்து விஜயால் கூட அவர்கள் ஏமாற்றப்பட தான் போவார்கள். ஆனால் விஜய் ஒரு சேதாரத்தை ஏற்படுத்தாமல் போக மாட்டார். நீங்கள் இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விஜய் வெற்றி பெறுகிறார் என்று யாருமே சொல்லவில்லை.
ம் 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 ம்
விஜயோட விஜயோட பலம் என்பது வந்து உங்களுக்கு வந்து ஆன்டி டிஎம்கே பிடிக்கலங்க, கவர்மெண்ட்டை பிடிக்கலங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஆன்டி கவர்மெண்ட் ஒருத்தர் பேசுகிறாரு அப்படின்னா எடப்பாடி பேசினா எடுப்படல, பிஜேபி சுத்தமாக அதுக்கு ஒரு மரியாதையும் கிடையாது. சீமானுக்கு கொஞ்சம் பட் லிமிட்டட் ஸ்கோப் அது.
He doesn't have it media luxury.
Media luxury மீடியா லக்ஸுரி இல்லை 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 மக்கள் மத்தியிலே அது எடுபட மாட்டேங்குது, அந்த சர்க்கிளை தாண்டி போக மாட்டேங்குது.
Luxury அவருக்கு இல்லை. ம் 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 புரியுது.
நான் அவரை குறைச்ச மதிப்பிடல, பட் அந்த லிமிட்டட் சர்க்கிளை தாண்டி அவரோட அப்பீல் போக மாட்டேங்குது. இவருக்கு அப்படி இல்லை. இவருக்கு வந்து ஏங்க ஒரு கோடி பேருக்கு மேலே உறுப்பினரை சேர்த்துருக்காங்க, அது எல்லாமே போலின்னு சொல்கிறதெல்லாம் வந்து அயோக்கியத்தனங்க. அதே மாதிரி பத்து கோடி பேர் பார்த்துருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து அதை ஒதுக்கி தள்ளிட்டு போக முடியாது. It's a challenge, it's a challenge.
S, நான் புரிஞ்சுக்கிறேன். நிறைய ஒரு கே
சவால்கள் நிறையா இருக்குங்க. அவர் வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் அவர் பேசணும், தன்னை அடாப்ட் பண்ணிக்கணும். ஆனால் என்ன பண்ணார்னாலும் அவர் ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு போகலன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அவருடைய கட்சி படுதோல்வி அடையும், அவரே கூட தோற்கலாம். ஆனால் ஏடிஎம்கே அலையன்ஸுக்கு அவர் போனார்னா அது பிஜேபி இருந்தாலும் இல்லாட்டியும் அவங்க நூற்றம்பது சீட் அடிப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி, லேண்ட்ஸ்லைடு விக்டரி கிடைக்கும் அவங்களுக்கு. இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல். இந்த பிரச்சனையோட மூலமே இதுதான். அவர் என்ன பெரிய பேச்சுக்களை பேசினாலும் என்ன பாத யாத்திரை நடத்தினாலும் வாக்கு வங்கி அரசியல்னு வரும்பொழுது ஓட் பேங்க்கில் அவர் கூட்டணி இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஒரே நேரத்தில் திமுகவை அண்ணா திமுகவும் எதிர்க்க முடியாது. அருள் திமுக தான் உன் எதிரியா, அண்ணா திமுக உன் எதிரியா, ரெண்டு பேரும் ஈக்குவல் எதிரியா. முதல்ல ஃபண்ட் சண்டைக்கு போறேன்னா எதிரியை ஃபிக்ஸ் பண்ணணும். If you want to fix ஒரு எனிமி, டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் உங்களுக்கு திமுக தோக்கடிக்கப்படணுமா, திமுகவும் அண்ணா திமுகவும் தோக்கடிக்கப்படணுமா, அல்லது உங்கள் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். ஒரே கொஸ்டின் தான், திமுகவை தோக்கடிக்கணுமா அல்லது உங்கள் பலம் என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த கேள்விக்கான பதிலில் தான் அவருடைய எதிர்காலம் இருக்குது, தமிழ்நாடோட எதிர்காலம் இருக்குது.
பொறுத்தது பார்க்கலாம் சார் எப்படி நடக்குதுன்னு. மிக்க நன்றி.
நன்றி.